வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புள்ளிலைன் ஊராட்சியில் திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவில் 72 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றிய கழக திமுக புள்ளிலைன் ஊராட்சி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட பிரதி புள்ளிலைன் மு. ரமேஷ் மற்றும் புள்ளிலைன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் எம். தமிழ்செல்வி ரமேஷ் ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் புள்ளிலைன் புதுநகர் சாந்தி காலனியில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் சி. அற்புதராஜ் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை குறிக்கும் விதமாக 72 மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் தூய்மை பணியாளர்கள், ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவிகள், புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் முன்னதாக முதல்வர் பிறந்தநாள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள் செல்வமணி, அண்ணாதுரை, முருகன், புள்ளிலைன் ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் ராமச்சந்திரன், ஜனார்த்தனம், சதீஷ், மனோகரன், டில்லி, தினேஷ், வெங்கடேசன், முன்னாள் துணைத் தலைவர் மாதவன், கல்விநாதன், ஸ்டாலின் மற்றும் கிளை கழக உறுப்பினர்கள் சரவணன், சுரேஷ், திலீப், செல்வம், யோகேஷ், விக்னேஷ், குமார், வரதன், அருள், கதிரவன், சரவணன், சாந்தாராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.